மேக்ஸுக்காக ரெண்டு புக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஒன்று வந்து ஃபார்முலா புக்கு. முக்கியமாக இருக்கக்கூடிய எல்லா ஃபார்முலாஸும் இந்த புக்கில் வந்து அவைலபிளாக இருக்கும், நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தமிழ் அண்ட் இங்கிலீஷில் இந்த புக்கை நம்ம வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? ஒவ்வொரு டாப்பிக்கும் என்னென்ன டாபிக் வந்து இங்கே கொடுத்துருக்கோம் அப்படிங்கிறத நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இன்க்ளூடிங் ரீசனிங் டாப்பிக்கு தேவைப்படுற கண்டென்ட்டுமே இதில் வந்து நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட்டும் எக்ஸ்ட்ராவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இந்த ஃபார்முலா புக்கில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எக்ஸாம்ஸில் என்னென்ன மாதிரியான கொஷின்ஸ்லாம் வந்து கேட்டிருக்காங்களோ அதுக்கு எல்லாம் என்னென்ன ஃபார்முலாஸ் தேவையோ அது எல்லாமே டீட்டெயில்டாக உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிற மாதிரியும், ஃபைனல் ரிவிஷனுக்கு ரொம்ப ஈஸியாக நீங்கள் ஃபார்முலாஸ் மட்டும் ரிவைஸ் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த புக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம மேக்ஸ் புக்கோட சேர்த்து தான் கொடுத்தோம். இப்போ இண்டிவிஜுவலாகவும் இந்த மேக்ஸ் புக்கை வந்து மேக்ஸ்க்கான ஃபார்முலா புக்கை கொடுக்குறோம். தேவைப்படுறவங்க இந்த ஒரு புக்கையும் நீங்கள் வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு புக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஷின் பேப்பர் புக்கு. ஸோ ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஷின்ஸ் இருக்கக்கூடிய, இதுவும் டாபிக் வைஸ் ஒவ்வொரு டாப்பிக்கும் என்னென்னலாம் கொஷின்ஸ் வந்து இது வரைக்கும் எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்களோ அது எல்லாமே, சரிங்களா, ஒரு புக்லெட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான டீட்டெயில்டான வீடியோ எக்ஸ்ப்ளனேஷனும் ஒரு பிளேலிஸ்ட்டில் போட்டு வச்சுருக்கோம். அந்த லிங்க்கையும் நான் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் புக்கு வாங்கலனாலும் இந்த பிளேலிஸ்ட் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய சம்ஸ் எல்லாமே நம்ம ஒர்க் அவுட் பண்ணி டீட்டெயில்டாக எக்ஸ்பிளைன் பண்ணி போட்டிருக்கோம். இதை படிச்சிங்கனாலுமே மேக்ஸில் மேக்ஸிமம் டுவெண்ட்டி ப்ளஸ் ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, ஸோ இதை ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க, டெய்லியும் ரிவிஷன் பண்ணுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா டாபிக் படித்து முடிச்சுட்டு டெய்லியும் உட்காந்து இதிலிருந்து ஒரு இருபது கேள்விகள் வந்து நீங்கள் போட்டு ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா எல்லா டாப்பிக்லேயும் நீங்கள் வந்து நல்லாவே ப்ராக்டிஸ் எடுத்துடலாம். கண்டிப்பாக மேக்ஸில் நல்லா ஸ்கோர் எடுக்க முடியும். ஏன்னா இதை தாண்டி ரிப்பீட்டடாக இதுதான் வருது, இதை தாண்டி வேறு ஒன்றும் புதுசாக வரப்போதில்லை. அப்படி ஒன்று ரெண்டு புதுசாக வரலாம், அது வந்து ரீசனிங் டைப்லோ இல்லை வேறு ஏதாவது ஒரு கொஷினாக தான் இருக்கும். பட் இந்த டாபிக் ரிலேட்டடாக கேட்குறது இதை தாண்டி எதுவுமே வந்து அவங்க கேட்க போகிறதில்ல. சரிங்களா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது இந்த புக் உங்களுக்கு ரொம்பவே ப்ராக்டிஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வேணும்னாலும் நீங்கள் தனியாக வாங்கிக்கலாம். ஸோ இல்லை இந்த ரெண்டு புக்கையுமே சேர்த்தும் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி நம்மக்கிட்ட ஏற்கனவே நிறைய புக்ஸ் வந்து கொடுத்துருக்கோம். இதே மாதிரி இது எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர் தான் மேக்ஸோடது, அது டாபிக் வைஸ் வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒரு ஃபார்முலா புக். சரிங்களா? ஸோ இதுவும் வந்து சேர்த்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம். சரிங்களா? இது ரெண்டு புக்கும் சேர்த்து வந்து ஃபோர் எயிட்டி வரும் புக்கோட ப்ரைஸு. ஸோ இந்த ஃபார்முலா புக்கு மட்டும் உங்களுக்கு வந்து தனியாக வேணும்னா ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வரும். இதை நீங்கள் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? ஸோ இது இல்லாமல் மற்ற சப்ஜெக்ட் வைஸ் இது ரெண்டுமே பைலிங்குவல் தான் இருக்குது. ஓகேங்களா? இது இல்லாமல் மற்ற சப்ஜெக்ட் வைஸ் புக்கும் ஹிஸ்ட்ரி, ஜாகிரபி, பாலிட்டி எதுவாக இருந்தாலும் அதுவும் உங்களுக்கு தமிழ் மீடியத்தில் இருக்குது, இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்குது. தேவைப்படுறவங்க இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கோ அல்லது வெப்சைட்லேயோ போயிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா?